டெஃபினட்டாக இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக, என்டிகேவை ஒரு பெரிய ஒரு ஆபத்தாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா திமுகவை பொறுத்தளவில் எப்பவும் அவங்க ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, எங்களை மீறி யாரும் வந்துட முடியாது, திராவிட கட்சிகளை மீறி தமிழ்நாட்டில் யாரும் வந்துட முடியாது, தமிழ் தேசியம் பேசினவங்க எல்லாமே தோற்று போயிட்டாங்க, எங்களை மீறிலாம் யாரும் வர முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ரெகுலராக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. குறிப்பாக ஒரு 10-15 இயர்ஸ்க்கு முன்னாடி அதை ரெகுலராக சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அந்த சூழல் மாறிடுச்சு. இப்போ ஒரு தமிழ் தேசிய கட்சி களத்தில் 8% வாக்குகள் வாங்குறாங்க, திமுகவால் எதுவும் பண்ண முடியல அது. ஸோ அவங்க நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. இன்ஃபேக்ட் நாம் தமிழர் கட்சிக்கு நல்லா ஸ்ட்ராங்கான கேடஸ் இருக்காங்க, ரொம்ப களத்தில் இறங்கி அக்ரெசிவாக ஒர்க் பண்ணுறதுக்கான கேடஸ் இருக்காங்க, ரொம்ப என்ன சொல்கிறது பேஷனேட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கான கேடஸும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வெளியில் போகிறவங்க திராவிட கட்சிகளில் போய் சேரும்போது அவங்களோட பர்சனல் கிரெடிபிலிட்டியும் அது உடச்சிடும். எப்போ நம்ம ஒரு ஐடியாலஜியை சூஸ் பண்ணும்போது கரெக்டாக சூஸ் பண்ணணும். இப்போ நான் தமிழ் தேசியத்தை நான் என்னோட சித்தாந்தமாக நான் சூஸ் பண்ணிட்டேன்னா ரொம்ப டீவியேட் ஆக முடியாது. தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு வேற வேற ஐடியாலஜி இல்லை. ஸோ இங்கே நான் என்னோட கெரியரை ஆரம்பிச்சு, என்னோட அரசியல் பயணத்தை இங்கே ஆரம்பிச்சு, அடுத்து நான் திராவிடத்தில் போய் முடிஞ்சேன்னா பெருசாக ரெஸ்பெக்ட் இருக்காதுல்ல. நான் திராவிடத்தில் ஆரம்பிச்சு பாஜகவில் போய் சேர்ந்தேன்னா எப்படி இருக்கும்? அதான் இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு சைடில் நிறைய பேர் வெளில போனாலும் இன்னொரு சைடில் நிறைய பேர் உள்ளே வந்துட்டு தான் இருக்காங்க. அதுதான் உண்மை. ஸோ அதை நம்ம ஃபேக்சுவலாக ப்ரூவ் பண்ண முடியும். இப்போ நிறைய கட்சியிலேருந்து முக்கியமான நிர்வாகிகள் வெளில போனாலும் கட்சியோட வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, நிறைய பேர் புதுசாக உள்ளே வராங்க அப்படின்ற விஷயத்தை தான் அது காட்டுது. ஸோ அதனால காளியம்மாள் அவர்கள்,
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க சார். சார், சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியிலேருந்து காளியம்மாள் அவர்கள் வந்து விலகி இருந்தாங்க. இது வந்து நாம் தமிழர் மத்தியில் மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.
ரைட்.
இந்த காளியம்மாள் அவர்களின் விலகல் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதுவும் சிக்கலை ஏற்படுத்துமா சார்?
ஆமாம், நீங்கள் சொன்னது போல் காளியம்மாள் அவர்கள் கொஞ்ச நாளாகவே விலகிடுவாங்களா அப்படின்ற ஒரு பரபரப்பு இருந்துக்கிட்டே இருந்தது, ஒரு ஹைப் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. இப்போ கடைசியில் அவங்க அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. நான் கட்சியிலேருந்து விலகிறேன் அப்படின்ற அவங்களோட அறிவிப்பை அவங்க எக்ஸ்தலத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ காளியம்மாள் அவர்களை பொறுத்தளவில் கொஞ்சம் ஒரு அவங்களுக்கு அந்த ஒரு பொலிட்டிக்கல் நேக் இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. அவங்க நினச்சாங்கன்னா இந்த ரூமர்ஸ் வரும்போது ஸ்டார்டிங்லேயே அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம். இல்லை நான் கட்சியில் இருக்கேன், இல்லைனா கட்சியிலேருந்து வெளியேற போகிறேன்ற விஷயத்தை அவங்க தெளிவாக சொல்லியிருக்கலாம். பட் ஒரு ஹைப், ஒரு டிஸ்கஷனை, ஒரு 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 ஹைப்பை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ ஆமாம், போவாங்களா போக மாட்டாங்களா, என்ன பிரச்சனை அப்படின்ற ஒரு பேசு பொருளாகவே இந்த லாஸ்ட் ஒரு 4-5 மந்த்ஸாக இருந்துக்கிட்டே இருந்தாங்க.
எப்போ போவாங்க எப்போ போவாங்கன்ற மாதிரி
அப்புறம் அந்த பேச்சுக்கள்லாம் ஒரு கிளைமேக்ஸை டச் பண்ணும்போது இப்போ நான் வெளில போகிறேன் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க.
சார், அதில் குறிக்கிறது மணி குறிப்பாக ஒரு விஷயம் வந்து சீமான் அவர்கள் பேசியிருந்தார். இது வந்து கலையுதிர் காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பேசினார். அவங்க விருப்பப்படி போகிறதா இருந்தால் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த முடிவு வந்து எடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது.
அது இன்னொரு கிளவரான ஒரு மூவ். ஸோ இப்போ ஒரு ஹைப் அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க, ஒரு பேசு பொருளாகவே இருக்காங்க. காளியம்மாள் போவாங்களா போக மாட்டாங்களான்னு பேசு பொருளாகவே இருக்காங்க. ரெகுலராக சீமான் அவர்கள்ட்டையும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல அப்புறம் சீமான் அவர்கள் இதை சொல்றாரு. ஸோ சீமான் அவர்கள் சொன்னதுக்கப்புறம் அவங்க வெளில போகிறாங்க. ஸோ சீமான் அவர்களோட பேச்சுக்கும் அதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கிற மாதிரியும் நமக்கு தோணுது. ஸோ ஆக்சுவலாக காளியம்மாள் அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் முடிவு பண்ணியிருப்பாங்க. பட் இருந்தாலும் அவங்க பொலிட்டிக்கலாக இது ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி கரெக்டாக இந்த ஒரு சுச்சுவேஷன் வருது, சீமான் அவர்கள் பேசுகிறாரு, பேசினதுக்கப்புறம் அவங்க வெளில போகிறாங்க.
நிச்சயமா
ஸோ அதை அவங்க நல்லா ஒரு பொலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இப்போ திருமாவளவன் அவர்கள்லாம் பார்த்தோம்னா ஒரு இஷ்யூ கிடச்சிதுன்னா மீடியாவை அப்படியே அவரை சுற்றி ரொட்டேட் பண்ண வைக்கிறார்ல, அந்த மாதிரி இவங்களும் மீடியாவை கரெக்டாக மீடியாவில் ஒரு பேசு பொருளாகவே இந்த லாஸ்ட் ஒரு 4-5 மந்த்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ இப்போ காளியம்மாள் அவர்கள் வெளில போனாலும் நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும், பெரிய பாதிப்பு ஏற்படும் நான் பார்க்கல. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் நாம் தமிழர் கட்சின்றது ஒரு இண்டிவிஜுவல் சென்ட்ரிக் பார்ட்டியாக தான் மோஸ்ட்லி இருந்திருக்கு. சீமான் அப்படின்ற ஒரு இண்டிவிஜுவலை சுற்றி சுழலக்கூடிய ஒரு கட்சியாக தான் இருந்திருக்கு. அது போக இதுக்கு முன்னாடியும் நிறைய முக்கியமான ஆளுமைகள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளில போயிருக்காங்க. முக்கியமான நிர்வாகிகள்லாம் தொடர்ச்சியாக நிறைய பேர் வெளில போயிருக்காங்க. அவங்கெல்லாம் வெளில போய்கிட்டே இருக்கும்போதும் நாம் தமிழர் கட்சி ரெகுலராக அவங்களோட வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்திக்கிட்டே வந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பெரிய பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. பட் இருந்தாலும் ரெண்டு பேர் போனாலும் சின்ன ஒரு பாதிப்பு அது உள்ளுக்குள்ளே ஏற்படுத்த தான் செய்யும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி பார்க்குறேன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் இப்போ ஒரு குரோத் ஃபேஸில் இருக்காங்க, நல்லா வேகமாக வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் ஒரு குரோத் ஃபேஸில் இருக்கும்போது உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக தான் நடக்கும். நீங்கள் தப்பாகவே செஞ்சாலும் எல்லாம் கரெக்டாக தான் நடக்கும். இந்த லாஸ்ட்டு 2016லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது.
இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு.
8% வரைக்கும் வந்திருக்காங்க. ஆனால் எல்லாமே இப்படியே போய்கிட்டு இருக்கும், காலம் முழுக்க இதே மாதிரி ஓட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் ஒரு கட்சிக்கு நிறைய பெரிய சேலஞ்சஸ்லாம் வரும். ஸோ அந்த மாதிரியான சேலஞ்சஸ் வரும்போது இந்த மாதிரி கட்சிகள் நிறைய பேர் வெளில போயிட்டு இருக்காங்க இல்லையா, இது அந்த மாதிரியான காலகட்டங்களில் பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். ஸோ அதனால இன்னைக்கு அது பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தாமல் இருந்தாலும் இந்த சிக்கலை சரி பண்ணணும். நாம் தமிழர் கட்சியில நிறைய பேர் ரெகுலராக வெளில போறாங்க இல்லையா, அந்த சிக்கலை சரி பண்றது என்டிகேயோட ஃபியூச்சருக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க பிற்காலத்தில் வந்து பிரச்சனை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு, நாம் தமிழர் கட்சியிலேருந்து இதற்கு முன்னாடி வந்து அடுத்த தலைவர்களாக அறியப்பட்டவர்கள் பல பேர் வந்து திமுக அதிமுக வந்து சேர்ந்ததை வந்து பார்த்துருக்க முடியும். கிட்டத்தட்ட 5 வருடங்களும் முடிஞ்சு போச்சு. அது இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தலை. ஆனால் அவங்க சென்ற இடம் அப்படின்றதுனால ஏற்படுத்தாமல் இருக்கா?
ஆக்சுவலாக நாம் தமிழரோட பிக்கெஸ்ட் ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்த்தோம்னா தமிழ் தேசியம் அப்படின்ற அந்த அரசியல் வட்டம் இருக்குல்ல, அதுக்குள்ள யாரும் அவங்கள சேலஞ்ச் பண்ணல. இப்போ சீமான் அவர்கள்கிட்ட எங்களுக்கு பிரச்சனை இருக்கு, நாம் தமிழர் கட்சியோட சித்தாந்தத்தில் எங்களுக்கு பிரச்சனை இருக்கு, நாம் தமிழர் கட்சி மறைமுகமா பாஜகவை ஆதரிக்கிறாங்க இப்படின்லாம் சொல்லிட்டு கட்சியில நிறைய பேர் வெளில போறாங்க. வெளியில போய் அவங்க இன்னொரு நல்ல ஒரு தமிழ் தேசிய கட்சியில போய் சேர்ந்தாங்கன்னா அப்போ அவங்களோட வாதத்தில் ஒரு அர்த்தம் இருக்குன்னு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு புது தமிழ் தேசிய கட்சியை அவங்க அமைத்து நாம் தமிழருக்கு போட்டியாக அவங்க செயல்படுறாங்கன்னா ஓகே, இவங்க ஆக்கப்பூர்வமாக செயல்படுறாங்கன்னு எடுத்துக்கலாம். பட் நாம் தமிழர் கட்சியை விமர்சிச்சுட்டு போறவங்க பெரும்பாலும் அவங்க அதிமுக, திமுக, அப்புறம் வாழ்வுரிமை கட்சி, இந்த கட்சிகளெல்லாம் போய் சேரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயம் அடிபட்டு போயிருது இல்லை.
நிச்சயமா.
ஸோ அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்களுக்கு தமிழ் தேசியத்தில் ஈடுபாடு இல்லை, திராவிடம் சார்ந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால நாம் தமிழர் கட்சி இவங்களை ஒதுக்கி வச்சது கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க மக்கள். ஸோ அந்த வகையில் இவங்க வெளியில போறவங்க திராவிட கட்சிகளில் போய் சேரும்போது அவங்களோட பர்சனல் கிரெடிபிலிட்டியும் அது உடைச்சிடும். எப்போ நம்ம ஒரு ஐடியாலஜியை சூஸ் பண்ணும்போது கரெக்டாக சூஸ் பண்ணணும். இப்போ நான் தமிழ் தேசியத்தை நான் என்னோட சித்தாந்தமாக நான் சூஸ் பண்ணிட்டேன்னா ரொம்ப டீவியேட் ஆக முடியாது. தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு வேற வேற ஐடியாலஜி இல்லை. ஸோ இங்கே நான் என்னோட கெரியர் ஆரம்பிச்சு என்னோட அரசியல் பயணத்தை இங்கே ஆரம்பிச்சு அடுத்து நான் திராவிடத்தில் போய் முடிஞ்சேன்னா பெருசாக ரெஸ்பெக்ட் இருக்காதுல்ல. நான் திராவிடத்தில் ஆரம்பிச்சு பாஜகவில் போய் சேர்ந்தேன்னா எப்படி இருக்கும்? ஸோ அதே மாதிரி தான் இப்போ தமிழ் நேஷனலிசம்ன்ற ஒரு ஐடியாலஜி எடுத்தால் ஓரளவுக்கு டிவியேட் ஆகலாம். எனக்கு நாம் தமிழ் கட்சியில் பிரச்சனை இருக்குது, ஓகே இன்னொரு தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டிக்கு போகலாம். அதை தாண்டி கம்ப்ளீட் ஆப்போசிட்டான ஒரு ஐடியாலஜிக்கு போகிறது வந்து மக்கள் மத்தியில் அந்த தலைவர்களோட கிரெடிபிலிட்டியும் உடஞ்சு போயிடும்.
ஆனால் இந்த விதத்தில் காளியம்மாள் வந்து அதை கரெக்டாக கையாண்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஏன்னா அவங்க வெளியிட்ட அந்த அறிக்கையில் வந்து தமிழ் தேசியம் சார்பாக தான் நான் வந்து செயல்படுவேன் இனிமேலும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க.
ரைட்,
அவர்கள் வந்து இந்த முந்தைய வெளியேறினவங்க திராவிட கட்சியில் போய் அதுக்கப்புறம் இந்த கெட்ட பேர் வாங்கினதெல்லாம் பார்த்து அவங்க சரியான முடிவு எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அது நமக்கு தெரியல. அவங்க தமிழ் தேசிய பாதையில தான் நான் போக போறேன்றதை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. கடைசியில் அதை ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. பட் அவங்க தமிழ் தேசியம்ன்றத அவங்க எதை மீன் பண்ணி சொல்றாங்கன்னு நமக்கு தெரியல. இப்போ நீங்கள் ராஜீவ்காந்தி அவர்கள்கிட்டையும் கல்யாண சுந்தரம் அவர்கள்ட்டையும் போய் கேட்டிங்கன்னா அவங்களும் நாங்கள் பெருசாக எதுவும் தவறு எதுவும் பண்ணல, நாங்கள் தமிழ் தேசிய பாதையில தான் போய்கிட்டு இருக்கோம், திமுக தமிழ் தேசிய பாதையில தான் போய்கிட்டு இருக்குன்னு அவர் சொல்லுவார். கல்யாண சுந்தரம் அவர்கள்ட்ட கேட்டிங்கன்னா அதிமுக தமிழ் தேசிய பாதையில போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்க என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அதை பார்க்குறாங்கன்னு தெரியல. ஸோ இப்போதைக்கு காளியம்மாள் அவர்கள் ஒரு வகையில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது மேபி அவங்க திராவிட கட்சிகளில் போய் சேர மாட்டாங்களோ அப்படின்னு நம்ம தோண வைக்குது. ஏன்னா குறிப்பிட்டதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம 100% இந்த ரூட்ல தான் போவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
சார், ஊடகங்கள் இந்த விஷயத்தில் வந்து பெருசாக மேஜர் ரோல் ப்ளே பண்ணதை பார்த்துருக்க முடிஞ்சுது. நீங்கள் சொன்ன மாதிரி பல நாட்களாக வந்து ஹை ப்ளே வச்சுருந்தாங்க. நேற்று காளியம்மாள் வந்து விலகுறாங்கன்னு சொன்னோன்னே நைட்டு டிபேட் ஷோலாம் நடத்துகிறாங்க, காளியம்மாள் விலகலுக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படுது நாம் தமிழருக்கு இந்த நிர்வாக விலகலில் மட்டும். இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
நம்ம தமிழ்நாட்டு மீடியாவுக்கு பார்த்தோம்னா தேவையில்லாத பயனில்லாத விஷயங்களை பேசக்கூடிய அந்த கலையில் அவங்க பயங்கர தேர்ச்சி பெற்றவர்கள். தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு கரெக்டாக எந்தெந்த இஷ்யூஸ்லாம் தேவையே இல்லையோ அந்த இஷ்யூஸை கரெக்டாக சூஸ் பண்ணி அவங்க பேசுவாங்க. திமுக 2026 200 சீட் ஜெயிக்குமா ஜெயிக்காதா, அதிமுகவுக்குள்ள பிரச்சனை நடக்குதா இல்லையா, இது வந்து முக்கியமாக நம்ம தமிழ் மீடியாவுக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட் இது. அதிமுகவுக்குள்ள ஏதாவது ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா யாராவது ஒருத்தவங்க எதையாவது பேசிட்டாங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக மாறிடும். அதே மாதிரி காளியம்மாள் அவர்கள் கட்சியில் இருப்பாங்களா இல்லையா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஏன் நிர்வாகிகள்லாம் வெளில போய்கிட்டே இருக்காங்க, இந்த மாதிரி கொஞ்சமும் புரோஜனமே இல்லாத இஷ்யூஸை பயங்கரமாக எடுத்து பேசுவாங்க. மக்கள் பிரச்சனைகள் ஏகப்பட்டது இருக்குது, நூற்றுக்கணக்கான இஷ்யூஸ் இருக்குது, அதை பற்றி அவங்க டச் பண்ணவே மாட்டாங்க. இன்றைக்கி திமுக அவங்க சொன்ன ப்ராமிஸ் எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டாங்களா? எவ்வளவு கஸ்டோடியல் டெத் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு? ஒரு காலத்தில் நீங்கள் அதிமுக ஆட்சியில் கஸ்டோடியல் டெத் நடந்தப்போ எப்படி ரியாக்ட் பண்ணீங்க? இன்றைக்கி நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க? பொங்கலுக்கு நமக்கு 1000 ரூபா கொடுக்க முடியல. இதுக்கு முன்னாடி அதிமுக பீரியடில் அவங்க ஆமாம், அதுக்கு நீங்கள் எப்படிலாம் ரியாக்ட் பண்ணீங்க, இன்னைக்கு எப்படி குவைட்டாக இருக்கீங்க?
2000 ரூபா கொடுத்ததுக்கு 5000 ரூபா கொடுக்கணும்னாங்க.
ஸோ பார்த்தோன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் கிரவுண்டில் இருக்குது, ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்குது. இந்த லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, ரெகுலராக நிறைய கிரைம்ஸ் நடந்துட்டு இருக்கு, பெண்களுக்கு எதிரான நிறைய வன்முறை சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, சாதிய ரீதியான நிறைய வன்முறை சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, கேஸ்ட் அட்ராசிட்டிஸ் நிறைய நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எதுவும் பேசாமல் முக்கியமாக எதை பேசிகிட்டு இருக்காங்க? காளியம்மாள் வந்து கட்சியை விட்டு வெளில போவாங்களா போக மாட்டாங்களா, அதிமுகவுக்குள்ள பிரச்சனை இருக்கா இல்லையா, இவர் ஏன் அப்படி பேசினார், அதுக்கு ஏன் இவர் இப்படி பேசினார், இந்த மாதிரியான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வெறும் அரசியல்ன்றது நம்ம எதுக்கு பேசுகிறோம்? அரசியல்ன்றது மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க வேண்டிய இடத்துல அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் இருக்கு. அதனால நம்ம அரசியல் கட்சிகளை பற்றியும் அரசியல்வாதிகளை பற்றியும் பேசுறோம். ஆனால் நீங்கள் மக்கள் பிரச்சனையெல்லாம் ஓரமாக உட்கார வச்சுக்கிட்டு வெறும் அரசியல்வாதிகளை எடுத்து பேசுனீங்கன்னா இவர் அப்படி சொல்லிட்டாரு, அவர் அப்படி பேசிட்டாரு, இந்த கட்சிக்குள்ள இந்த சிக்கல் இருக்கு, காளியம்மாள் வெளில போவாங்களா வெளில போக மாட்டாங்களா, நம்ம என்ன அரசியல்வாதிகளா நம்ம? ஸோ அந்த மாதிரி தேவையில்லாத இஷ்யூஸை பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணுறது, இது ஏதோ தெரியாமல் அறியாமையிலலாம் அவங்க பண்ணல. முக்கியமான இஷ்யூஸ்லாம் டைவர்ட் பண்ணுன்றதுக்காக தான் அவங்க இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக பண்ணுறாங்க.
அப்போ டிஆர்பிக்காகவும் அந்த விஷயத்துக்காகலாம் இல்லை.
டிஆர்பிக்காக நீங்கள் பண்ணணும்னா நீங்கள் மக்கள் பிரச்சனையை பேசணும். மக்கள் பிரச்சனையை பேசினா தான் நீங்களும் நானும் தமிழ் மக்கள்லாம் அப்போ தான் நம்ம பார்ப்போம். ஸோ இவங்க டிஆர்பியெல்லாம் தாண்டி வேற சில பேரை சாட்டிஸ்ஃபை பண்ணுன்றதுக்காக தான் இவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. இப்போ பெனிக்ஸ் ஜெயராஜோட கஸ்டோடியல் டெத் நடந்தப்ப எல்லா டிவியும் பேசினாங்க, டிஆர்பி அப்போ கிடச்சிது. அது பயங்கரமாக டிஆர்பி அப்போ ஜென்ரேட் பண்ணிச்சு அந்த நியூஸ்லாம் பார்த்தோம்னா. ஸோ அப்போ நீங்கள் இப்பயும் கஸ்டோடியல் டெத் நடக்குது, நீங்கள் அதெல்லாம் எடுத்து பேசினா இப்பயும் மேபி டிஆர்பி ஜென்ரேட் பண்ணலாம் உங்களுக்கு. நான் டிஆர்பிக்காக நான் பேச வரல, இஷ்யூவை பேசணும்னு நீங்கள் பேசுங்க. நீங்கள் நல்ல நியாயமாக நின்று இஷ்யூவை பேசினாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மக்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் தாண்டி எனக்கு டிஆர்பி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, மக்கள் இஷ்யூவை பேசலனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க முக்கியத்துவம் இல்லாத தேவையில்லாத இஷ்யூஸ் அவங்க பேசுகிறாங்க. இது மோசமான ஒரு ட்ரெண்டாக தான் நான் பார்க்குறேன்.
இந்த மாதிரி காளியம்மாள் அவர் வந்து வெளியேற போவதா செய்தி வந்தது. வெளியேறித்த பிறகு உடனடியாக அந்த ஒரு இடத்தை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு அஞ்சம்மாள்ன்றவங்க ஒருத்தவங்களை வந்து முன்னிறுத்துறாங்க. சீமான் அவர்களின் கட்சியில் வந்து அடுத்த கட்ட தலைவர்களை வந்து எப்போதும் உருவாக்கி கொண்டே இருக்கிறதுக்கான ஒரு சாட்சியாக அதை பார்க்கலாமா?
அதான் இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு சைடில் நிறைய பேர் வெளில போனாலும் இன்னொரு சைடில் நிறைய பேர் உள்ளே வந்துட்டு தான் இருக்காங்க. அதுதான் உண்மை. ஸோ அதை நம்ம ஃபேக்சுவலாக ப்ரூவ் பண்ண முடியும். இப்போ நிறைய கட்சியிலேருந்து முக்கியமான நிர்வாகிகள் வெளில போனாலும் கட்சியோட வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா நிறைய பேர் புதுசாக உள்ளே வராங்க அப்படின்ற விஷயத்தை தான் அது காட்டுது. ஸோ அதனால காளியம்மாள் அவர்களை ரிப்ளேஸ் பண்ணுறதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய சிக்கல் இருக்காது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் அந்த களத்தில் நல்ல ஆட்களை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள சோர்ஸ் பண்ணி அவங்கள வளர்த்து விடக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்குல்ல, அது கண்டிப்பாக இருக்குது. திமுகனால அதிமுகனால காளியம்மாள் மாதிரியான ஒரு லீடரை அடையாளம் கண்டிருக்க முடியாது. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அந்த லீடரை அவங்களால அடையாளம் கண்டிருக்க முடியாது.
நிச்சயமா
காளியம்மாள் அவர்கள் ஒரு பெண், குறிப்பிட்ட ஒரு சமூக பின்புலத்திலேருந்து வராங்க. அந்த ஒரு இண்டிவிஜுவலை கரெக்டாக அடையாளம் கண்டு அவங்ககிட்ட இருக்க டேலண்டெல்லாம் வளர்த்து விட்டு அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இது சாதாரண கமர்ஷியல் பார்ட்டியால் பண்ண முடியாது. ஏன்னா கமர்ஷியல் பார்ட்டிகளை பொறுத்தளவில் ஒருத்தனை அடையாளம் கண்டு வளர்த்து விடுறது அவங்களுக்கு வேலை கிடையாது. அவங்க எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி அரசியல் பண்ணலாம், நம்ம இடத்த எப்படி தக்க வச்சுக்கலாம், இதை தான் அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் தமிழ்நாட்டில், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையுமே திறமைகளுக்கெல்லாம் பஞ்சம் கிடையாது. ஏகப்பட்ட பேர் கிராமங்களில், நகரங்களில் எல்லா இடத்துலையும் ஒளிஞ்சிருக்காங்க. ஸோ காளியம்மாள் இல்லைனாலும் கீழே இருந்து இன்னொரு புது ஃபேஸை வந்து அவங்க கண்டிப்பாக அடையாளம் கண்டு கொண்டு வந்துருவாங்க. நானே இந்த ஈரோடு பை எலெக்ஷனுக்குலாம் போகும்போது ஏகப்பட்ட யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. எல்லாருமே நல்லா பேச்சாளர்களாகவும் இருக்காங்க, சின்ன பசங்களாக இருக்காங்க, நல்லா ஆர்வத்தோட பேசுகிறாங்க. அதில் ஒரு 4 பேரை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி நல்லா ட்ரெயின் பண்ணி கொண்டு வர்றது ஒன்றும் என்டிகேவுக்கு பெரிய கஷ்டமான விஷயமா இருக்காது. பட் இருந்தாலும் உங்களுக்கு புதுசாக ஒரு டேலண்ட்டை உருவாக்கக்கூடிய திறமை இருந்தாலும் ஒருத்தங்க வெளிலேருந்து போகிறாங்கன்னா அது ஒரு சின்ன ஒரு இழப்பு தான் டெஃபினட்டாக.
சீமான் அவர்களே சொல்லியிருந்தார், தங்களை வந்து ஒரு பாலமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க, தங்கள் கட்சியில் வந்து பெயர் புகழ் பெற்ற பிறகு திராவிட கட்சிகளுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வரக்கூடியவர்கள் இந்த நிலைப்பாட்டில் வருவாங்களா வரமாட்டாங்களா, தமிழ் தேசத்தை வந்து பயணிப்பாங்களா பயணிக்க மாட்டாங்களா, ஒரு சந்தேகத்தோடு தான் கட்சி உறுப்பினர்கள் இருந்தால் அது வந்து கட்சிக்கு ஆபத்தாக தானே சார் முடியும்.
இது இருந்துதான் ஆகும். இந்த சிக்கல் வந்து டெஃபினட்டாக இன்னைக்கு என்டிகேல இருக்குது. பட் இது வந்து எதுவும் பண்ண முடியாது. இந்த ஒரு கட்டத்தை தாண்டி தான் என்டிகே அப்படின்ற ஒரு கட்சி வந்து வளர்ந்தாகணும். என்டிகே மாதிரியான ஒரு கட்சி வளர்ந்து வரும்போது இது ஒரு ஃபேஸ். இது இந்த ஃபேஸை தாண்டி தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இப்போ என்டிகேவை பொறுத்தளவில் திமுக மாதிரியோ அதிமுக மாதிரியோ அவங்க கட்சிக்காரங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க முடியாது. இப்போ திமுக அதிமுக இந்த கட்சிகளுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் என்னன்னா கையில் நிறைய எம்எல்ஏ சீட்ஸ், எம்பி சீட்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஸோ கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆளுமைகளுக்கு இந்த மாதிரியான பதவிகள், அதிகாரத்தெல்லாம் கொடுப்பாங்க. கட்சிக்குள்ள நிறைய பொறுப்புகள்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுக்கும்போது கட்சியில் இருக்கவங்க சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்க. ஸோ நமக்கு அதிகாரம் கிடைக்குது, நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்குது அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அது போக முக்கியமாக நம்ம எல்லாருக்குமே பணம் அவசியம். பெரிய பெரிய அரசியல் கட்சிகள் கையில் நிறைய பணமும் இருக்கும். அதிகாரம் இருக்கும்போது அதிகாரத்தை யூஸ் பண்ணி அவங்க நிறையா பணத்தையும் உள்ளே கொண்டு வந்துருவாங்க. ஸோ என்டிகே கிட்ட இந்த ரெண்டு விஷயமும் இல்லை. என்டிகே காம்ப்ரமைஸும் ஆக மாட்டேங்கிறாங்க. இப்போ சிறிய கட்சிகள் கம்யூனிஸ்டுகள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா கம்யூனிஸ்டுகளோட சித்தாந்தம் வந்து கம்யூனிசம் தான். ஸோ நீங்கள் டெக்னிக்கலாக ஒரு முதலாளித்துவ கட்சியோட கூட்டணி வைக்கக்கூடாது. பட் கம்யூனிஸ்டுகள் முதலாளி கட்சிகளோட கூட்டணி வைக்கிறாங்க.
அதுக்கு அவங்க ஒரு விளக்கமே சொல்லிட்டாங்க சார்.
அவங்க என்ன விளக்கமும் சொல்லட்டும், ஆனால் கம்யூனிஸ்டுகளோட எதிரி யாரு? முதலாளி தானே.
நிச்சயமா
முதலாளித்துவ கட்சிகள் தான் கம்யூனிஸ்டுகளோட எதிரி. நீங்க முதலாளித்துவ கட்சியோட கூட்டணி வைக்கிறீங்க.
எதிர்த்து தான்
ஏன் கூட்டணி வைக்கிறீங்கன்னா உங்களுக்கும் இதே பிரச்சனை தான். கூட்டணி வைக்காம நீங்க கன்டினியூ ஆகிட்டே இருந்தீங்கன்னா உங்க கட்சியிலிருந்து எல்லாம் கரைஞ்சு போயிடுவாங்க. ஸோ ஒரு முதலாளித்துவ கட்சியோட கூட்டணி வைக்கும் போது அவங்க கொஞ்சம் சீட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த சீட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் போது தொண்டர்களுக்கு கொஞ்சம் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்குறீங்க, தொண்டர்களும் முக்கிய தலைவர்களும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க.
சாட்டிஸ்ஃபை ஆயிடுறேன்.
பட் என்டிகேவை பொறுத்தளவில் அந்த விஷயத்தில் அவங்க காம்ப்ரமைஸ் ஆகலை. நாங்கள் தமிழ் தேசிய கட்சி, அதனால நாங்கள் திராவிட கட்சிகளோடையோ ஆரிய கட்சிகளோடய கூட்டணி வைக்க மாட்டோம். கட்சியிலிருந்து ஆட்கள் வெளில போனாலும் பரவாயில்ல, அதிகாரம் எங்களுக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்னு அவங்க கொள்கையில் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அது முக்கியமான ஒரு பாயிண்டாக நான் பார்க்குறேன். ஸோ பணமும் அதிகாரமும் இல்லைனாலே கட்சியை ஹோல்டு பண்ணி வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது ஒரு பெரிய சிக்கல். ரெண்டாவது இன்னொரு பெரிய சிக்கல் என்னன்னு பார்த்தோம்னா, என்டிகே ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் சீக்கிரமாக ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வந்துருவோம், திராவிட கட்சிகளை வீழ்த்திடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது 15 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்கிறாங்க. பட் இன்னும் அந்த மாற்றத்தை அவங்களால ஏற்படுத்த முடியல, கொண்டு வர முடியல. பெருசாக வளர்ந்துருக்காங்க. ஆக்சுவலாக என்டிகேவோட குரோத் பார்த்தோம்னா சாதாரண வளர்ச்சிலாம் கிடையாது, 8% ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. பட் இருந்தாலும் இப்போ ஒருத்தன் கட்சிக்குள்ள வந்து அவன் 10 வருஷ காலகட்டத்தை அவன் கட்சியில் செலவழிக்கிறான். 10 வருஷத்தை அவன் வேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் 8% ஓட்டு தான் என்னால் வாங்க முடிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த 8% அந்த கட்சிக்காரனுக்கு பெரிய பெனிஃபிட் இல்லைல்ல அவனுக்கு.
இதுவே நான் இதை குறிப்பிடுத்த முடியும். இதுவே நான் திமுகலே இல்லை அதிமுகலே இந்த 10 வருஷம் செலவு பண்ணி தான் நான் ஒரு பெரிய ஆளாக இருப்பேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு அவங்க தள்ளப்படுறாங்க.
நீங்கள் பெரிய ஆளாக இருப்பீங்க, எக்கனாமிக்கலாக நீங்கள் செட்டில் ஆகிருப்பீங்க, சுற்றி அவன் அதை பார்த்துட்டு இருப்பான். அவன் களத்தில் ஒரு ஊரில் அரசியல் பண்ணிட்டு இருக்கான்னா, ஆமாம், 10 வருஷத்துக்கு முன்னாடி திமுக காரன் அதிமுக காரன்லாம் இவன் கூட இருந்திருப்பான் இல்லையா, அவன்லாம் இப்போ எப்படி குரோ ஆயிருக்கான், அவன் பேட்ச் ஆட்கள்லாம் எப்படி வளர்ந்துருக்காங்க அப்படின்ற விஷயத்த பார்த்துட்டு இருப்பான்.
கூடவே திமுக காரன் ஒருத்தர் இருப்பார்.
ஸோ அப்போ ஓரளவுக்கு ஒரு சோர்வு வர்றதுக்கான விஷயமும் இருக்குல்ல. மாற்றம்ன்றது நம்ம சொல்லும் போது ஈஸியாக சொல்லிடலாம், மாற்றம் தேவைன்னு சொல்லிடலாம், மாற்றம் சீக்கிரம் நடக்கும்னு சொல்லிடலாம். ஆனால் மாற்றம் நம்ம நினைக்கிற மாதிரி டக்கு டக்குன்னுலாம் வந்துடாது. சில நேரங்களில் நம்ம எதிர்பாராத டைம்ல பெரிய மாற்றம் ஏற்படும். பட் ஆனால் யூஸ்வல் மாற்றங்கள் ரொம்ப சீக்கிரமாக நடந்துடாது. ஏன்னா இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கவங்க ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க, அவங்க கையில் அதிகார பலம் இருக்குது, ஏகப்பட்ட பணம் வச்சிருக்காங்க, பெரிய பணபலத்தோடு இருக்காங்க. அவங்கள நீங்கள் வீழ்த்தி அதிகாரத்தை கைப்பற்றணும்னா அவன் சும்மா ஈஸியாலாம் விட்டுற மாட்டான். அவன் கையில் இருக்கக்கூடிய எல்லா சக்தியும் யூஸ் பண்ணி உங்களை ஒடுக்கணும்னு தான் அவன் நினைப்பான் இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது பெரிய ஒரு எதிரியை வீழ்த்தணும்னா அது டக்குன்னு உடனே நடக்காது. அது நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால இவ்வளோ பிரச்சனைகளையும் கடந்து என்டிகே வர வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஸோ அதனால நேச்சுரலாக நிறைய பேர் போக தான் செய்வாங்க. ஆனால் அதையும் தாண்டி ஒரு நல்ல சித்தாந்தம், நல்ல கொள்கை, நல்ல இலக்கு இருந்ததுன்னா புதுசாக நிறைய பேர் இன்ஸ்பயர் பண்ணவும் செய்வாங்க. புதுசாக நிறைய பேரை இன்ஸ்பயர் பண்ணி அந்த கட்சி உள்ளே இழுக்கவும் செய்யுது. ஸோ அதுவும் ஒரு சைடில் நடந்துட்டு இருக்கு.
இல்லை சார், இப்போது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மாநில கட்சி அங்கீகாரம் பெறுறாங்க. அதை தொடர்ந்து தான் தொடர்ச்சியாக நிர்வாகிகள் வந்து வெளியேறிட்டே வராங்க. 2026 தேர்தலுக்குள் அந்த கட்சியோட கட்டமைப்பு வந்து உதைக்க வேணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து முயற்சிப்பதாகவும் ஒரு தகவல் வந்து வெளிவருது. இது உண்மையா சார்?
மேபி அந்த மாதிரி முயற்சிகள் போய்கிட்டு இருக்கலாம், நிறைய எஃபோர்ட் போடலாம். டெஃபினட்டாக இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக, என்டிகேவை ஒரு பெரிய ஒரு ஆபத்தாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா திமுகவை பொறுத்தளவில் எப்பவும் அவங்க ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிற விஷயம் என்னன்னா, எங்களை மீறி யாரும் வந்துட முடியாது, திராவிட கட்சிகளை மீறி தமிழ்நாட்டில் யாரும் வந்துட முடியாது, தமிழ் தேசியம் பேசினவங்க எல்லாமே தோத்து போயிட்டாங்க. சீபா ஆதித்தனார் அவர்கள் தமிழ் தேசியம் பேசினாரு, கட்சி ஆரம்பிச்சாரு, அவர் அப்புறம் திமுக சைடே வர வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாரு.
திருப்பி திமுகலே இணைஞ்சார்.
சம்பத் அவர்கள், அதே மாதிரி மபொசி அவர்கள், இவங்க எல்லாமே முயற்சி பண்ணுறாங்க, தோத்து போயிட்டாங்க. ஸோ வரலாறு திரும்பி பாருங்க, எங்களை மீறிலாம் யாரும் வர முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ரெகுலராக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. குறிப்பாக ஒரு 10-15 இயர்ஸ்க்கு முன்னாடி அதை ரெகுலராக சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அந்த சூழல் மாறிடுச்சு. இப்போ ஒரு தமிழ் தேசிய கட்சி களத்தில் 8% வாக்குகள் வாங்குறாங்க, திமுகவால் எதுவும் பண்ண முடியல அது. ஸோ அவங்க நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. இன்ஃபேக்ட் நாம் தமிழர் கட்சிக்கு நல்லா ஸ்ட்ராங்கான கேடஸ் இருக்காங்க, ரொம்ப களத்தில் இறங்கி அக்ரெசிவாக ஒர்க் பண்ணுறதுக்கான கேடஸ் இருக்காங்க, ரொம்ப என்ன சொல்கிறது பேஷனேட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கான கேடஸும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதிகாரத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியை ஒரு அச்சுறுத்தலாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, தமிழ்நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவங்க அரசியலை யூஸ் பண்ணி அவங்க ஏகப்பட்ட பணம் சம்பாதிச்சிருக்காங்க, பெரிய பலம் படைத்தவர்களாக இருக்காங்க, பெரிய இடங்கள்ல இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்படி புதுசாக ஒரு அரசியல் சக்தி வளர்ந்து வருதுன்னு அவங்க யோசிப்பாங்கல்ல, நாளைக்கு இந்த அதிகாரமும் இந்த பலமும் நம்ம கையை விட்டு போயிருமோ, இவங்க நம்ம கையிலேருந்து அதை பறிச்சிருவாங்களோன்னு யோசிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நாம் தமிழர் மாதிரியான ஒரு கட்சி வளர்ந்து வரும்போது அதை ஒடுக்கணுன்ற எல்லா முயற்சிகளையும் அவங்க ஈடுபடுவாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி நான் ஃபுல்லாக சப்போர்ட்லாம் பண்ணலாம், அந்த கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் வேற ஒரு விஷயம். ஆனால் நான் யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயங்களை பேசுகிறேன். ஸோ அதனால ஈஸியாக நாம் தமிழர் கட்சியை வளரலாம் விட்டுற மாட்டாங்க, முடிஞ்ச அளவுக்கு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. இப்போ 8% நாம் தமிழர் கட்சி வளர்ந்ததுக்கு இவ்வளோ டஃப் ஃபைட் கொடுக்குறாங்கன்னா, நாளைக்கு ஒரு 10-15லாம் போனாங்கன்னா இன்னும் நிறைய ஆயுதங்களை கையில் எடுப்பாங்க.
ஆனால் சார், நீங்கள் நம்ம போன காணொலியில் கூட பேசியிருந்தோம், நாம் தமிழர் எந்த அளவுக்கு வளருதோ அது திமுகவுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக அமையும். ஏன்னா அதிமுக வந்து வீக்கெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பேசியிருந்தீங்க. தற்போது அந்த நிலை தானே சார் தொடருது. இப்போ எப்படி சார் த்ரெட்டாக பார்க்குறாங்க சார்?
அது இந்த எலெக்ஷனில் மட்டும் நான் சொல்கிறேன். இந்த எலெக்ஷனில் மட்டும் நீங்கள் ஓட்ஸ் நிறையா வாங்குனீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி நிறையா ஓட்ஸ் வாங்குறாங்கன்னா அது டிஎம்கேக்கு ப்ராஃபிட்டபுளாக அமையும்.
2026 சட்டமன்றம்
ஏன்னா அது ஏடிஎம்கே ஓட்ஸை ஸ்ப்ளிட் பண்ணும். டிவிகே நிறையா ஓட்ஸ் வாங்கினாலும் அது டிஎம்கேக்கு தான் பெனிஃபிஷியலாக அமையும். அதே மாதிரி பிஜேபி நிறையா வாக்குகள் இந்த எலெக்ஷனில் வாங்கினாலும் டிஎம்கேக்கு தான் அட்வான்டேஜ்.
டிஎம்கேக்கு தான் பாசிட்டிவ்.
ஆனால் இந்த மூணு கட்சிகளை விட இந்த எலெக்ஷனில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு என்டிகேக்கு இருக்குது. என்டிகேக்கு ஏன்னா இது அசம்பிளி எலெக்ஷன், பிஜேபினால லோக்சபா எலெக்ஷனில் பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி அசம்பிளி எலெக்ஷனில் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது.
நிச்சயமா
ஏன்னா இது வந்து லோக்கல் இஷ்யூஸ் இங்கே நீங்கள் பேசணும். ஸோ அந்த வகையில் அசம்பிளி எலெக்ஷனில் என்டிகேக்கு இன்னும் பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ இந்த குறிப்பிட்ட எலெக்ஷனை பொறுத்தளவில் திமுகவுக்கு அது ஒரு அட்வான்டேஜ் தான். என்டிகே நிறையா வாக்குகள் வாங்குறது அட்வான்டேஜ் தான். ஆனால் லாங் ரன்லையும் திமுக பார்ப்பாங்கல்ல, லாங் ரன்ல அவங்களுக்கு பெரிய ஒரு சிக்கலும் கூட. அது போக திமுகவுக்கு என்டிகே நிறைய வாக்குகள் தான் வாங்கணும், அதை தாண்டி வேற எதுவுமே வேண்டாம். என்டிகேவோட ஆர்கனைசேஷன் அவங்க உடைக்கலாம், என்டிகேவோட ஃபவுண்டேஷன் அடிச்சு காலி பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் சொல்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அது என்டிகேவோட அடித்தளத்தை அவங்க காலி பண்ண பார்க்குறாங்க, என்டிகேவோட பார்ட்டி ஸ்ட்ரக்சரை அவங்க உடைக்க பார்க்குறாங்க. அவங்களுக்கு என்டிகே நிறைய ஓட்ஸ் தான் வாங்கணும். என்டிகே நிறைய ஓட்ஸ் வாங்கணும்னா மீடியா அட்டென்ஷன் நீங்கள் என்டிகே சைடு திருப்பிட்டா போதும். திமுகவுக்கு எதிரி என்டிகேன்னு நீங்கள் நரேட்டிவ் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக மக்கள் வந்து என்டிகே கொஞ்சம் ஓட் போட ஆரம்பிப்பாங்க. ஸோ நம்ம திமுக எதிர்க்கணும்னா என்டிகே ஓட் போடணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வருவாங்க.
அந்த கட்டத்தில் அதிமுக வீக்கெண்ட் ஆகுது.
அந்த கட்டத்தில் அதிமுக ஓட்டு பிரிஞ்சிடும்ல. அதிமுகவை பொறுத்தளவில் அவங்களுக்கு அதான் இப்போ சிக்கல். அதிமுக ஓட்ஸை எல்லாருமே பிரிக்கிறாங்க, பிஜேபி பிரிக்கிறாங்க, என்டிகே பிரிக்கிறாங்க, டிவிகே பிரிக்க போறாங்க. ஸோ இதை தாண்டி அதிமுக என்ன பண்ண போறாங்கன்றது அவங்களுக்கு பெரிய சிக்கல்.
இல்லை சார், எனக்கு ஒரு சந்தேகம். நீங்கள் என்னோட மூத்த பல நாட்களாக அரசியல் பார்த்து வரீங்கன்றதுனால கேட்குறேன், திமுக வாக்குகளை இப்போ பிரிப்பதற்கு என்னதான் சார் வழி இருக்கு?
திமுக வாக்கு பிரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. ஒரு காலத்தில் திமுக எவ்வளோ வாக்கு இருந்தது? ஒரு 30 இயர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்க, திமுகவும் அதிமுகவும் தான் இங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்பை கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க.
நிச்சயமா
ஏறக்குறைய ஒரு 95% ஓட்ஸ் அந்த ரெண்டு கட்சிகளும் கையில் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு திமுகவோட ஓட் ஷேர் என்ன? ஸோ திமுகவோட வாக்குகள் கம்மியாகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸும் அதிகமாகிட்டு தான் இருக்கு. ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் இந்த லாஸ்ட் ஒரு 4-5 இயர்ஸ்ல கண்டிப்பாக அதிகமாயிருக்கு. ஸோ ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் அதிகமாகும் போது தான் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை பிரிக்க வேண்டிய தேவையும் திமுகவுக்கு வருது இல்லையா?
நிச்சயமா.
ஸோ அதனால இப்போ டிவிகே வழியாக பிரிக்க வேண்டிய தேவை இருக்குது, என்டிகே வழியாக பிரிக்க வேண்டிய தேவை இருக்குது, பிஜேபி வழியாக பிரிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஆனால் அது நம்பர்ஸ்னு வரும்போது அது வெளிப்பட மாட்டேங்குது. நம்பர்ஸ்னு வரும்போது டிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரியான தோற்றம் ஏற்படுது. ஏன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் 4 வேயாக ஸ்பிளிட் ஆகுது.
எனக்கு குறைஞ்சாலும் உங்களுக்கு அது சமமாக பங்கிடுறதுனால எனக்கு பிரச்சனை இல்லை.
அது ஒரு கட்சியில் போய் கன்சாலிடேட் ஆகலை. ஒரு கட்சியில் கன்சாலிடேட் ஆகாமல் 4 வழியாக அது வந்து ஸ்பிளிட் ஆகுது. ஸ்பிளிட் ஆகும்போது அட்வான்டேஜ் டிஎம்கேன்னு போய் முடியுது. இந்த ஒரு விஷயம் தான் திமுகவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ். திமுக ஆக்சுவலாக பலவீனமாக இருக்கு. திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிகமாயிட்டே இருக்கு. திமுகன்ற கட்சி பலவீனமாக இருக்கு. திமுகன்ற கட்சிக்கு பெரிய லீடர்ஷிப் இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. பட் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அவங்க சர்வே ஆயிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு பெரிய பலம் பொருந்திய ஒரு கட்சி மாதிரி தோற்றம் அளிக்கிறாங்கன்னா அது காரணம் என்னன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் ஸ்பிளிட் ஆகுது.
ஆனால் அவங்க கூட்டணி பலம் தான், அதனால தான் நாங்கள் வந்து பலமாக இருக்கோம் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு.
கூட்டணி பலமும் தேவை, கரெக்டு. ஒன்று கூட்டணி பலம், ரெண்டாவது ஆன்டி டிஎம்கே ஓட்ஸும் ஸ்பிளிட் ஆகுது. ஸோ ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் ஸ்பிளிட் ஆகும்போதே கூட்டணி கட்சிகள் என்ன யோசிப்பாங்க, இவங்க கூட உட்கார்றது பெட்டர், ஏடிஎம்கே கூட நம்ம போக முடியாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் வழிக்கு வந்துருவாங்க.
ஆனால் உளவியல் ரீதியாக மக்களை வந்து அந்த கட்டமைப்புக்குள்ளே உள்ளாக்குறாங்களா, நாங்கள் ஸ்ட்ராங்காக தான் இருக்கோம், நாங்கள் தான் 2026 வெற்றி பெற போகிறோன்றத வீடியோ கால் மூலமாக உளவியலாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்குறாங்களா திமுக.
இது ஒரு பிம்பம் தான், இது ஒரு பிம்பம் தான். நீங்கள் வந்து 234 சீட்ஸ் இருக்கு.
பாஜக பண்ணதை தான் இவங்களும் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
234 சீட்ஸில் நாங்கள் நிறையா சீட்ஸ் வாங்குவோம் அப்படின்ற ஒரு நம்பர்ஸ் தான் காட்டுறாங்க.
200க்கும் மேற்பட்ட
ஆனால் நீங்கள் அந்த நம்பருக்குள்ளே டீப்பாக போய் பார்த்தீங்கன்னா திமுக ஓட்ஸ் வந்து கம்மியாகிட்டே இருக்கு. திமுகவோட பலவீனம் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கு.
தொகுதி வாரியாக பார்க்கும்போது
ஆமாம், நீங்கள் ஓட் ஷேருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக வந்து வீக் ஆகிக்கிட்டே இருக்காங்க. ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை நீங்கள் ஸ்பிளிட் பண்ணி விட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்க. ஆனால் இது எப்படியும் இப்படியே போய்கிட்டு இருக்காது. இந்த நெக்ஸ்ட் எலெக்ஷனில் ஏடிஎம்கே தோத்துட்டாங்கன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸுக்கு, ஆன்டி டிஎம்கே ஓட்டர்ஸுக்கு ஏடிஎம்கே மேலே நம்பிக்கை போயிடும். இனிமேல் நம்ம ஏடிஎம்கே நம்பி பிரயோஜனம் இல்லை, மேபி நம்ம வேற ஆல்டர்னேட்டிவை நோக்கி சுற்றுவோம், வேற கட்சியை நோக்கி போவோம் அப்படின்னு யோசிக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி போனால் அவங்க மற்ற கட்சிகளை நோக்கி கன்சால்டேட் ஆக ஆரம்பிப்பாங்க. NTK, TVK, sorry NTK, BJP மாதிரியான கட்சிகளை சுற்றி கன்சால்டேட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ பெரிய ஒரு அரசியல் மாற்றம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் நான் இன்னொன்று சொல்கிறேன், ஏடிஎம்கே வீழ்ந்ததுன்னா அது திமுகவுக்கு பெரிய ஆபத்து.
ஏன் சார்?
திமுகவை பொறுத்தளவில் ஏடிஎம்கேவை எதிர்த்து தான் அவங்களால அரசியல் பண்ண முடியும். எப்படி பிஜேபினால காங்கிரஸ் எதிர்த்து தான் அரசியல் பண்ண முடியுமோ அதே மாதிரி டிஎம்கேனால ஏடிஎம்கே எதிர்த்து தான் அரசியல் பண்ண முடியும்.
காங்கிரஸ் எதிர்த்த,
டிஎம்கேனால என்டிகே எதிர்த்துலாம் அரசியல் பண்ண முடியாது.
ஏன்னா அவங்க பேரே சொல்கிறதுக்கு யோசிக்கிறாங்கன்ற பட்சத்தில்
பேரும் சொல்ல முடியாது. என்டிகேவுக்கு எந்த பேகேஜும் கிடையாதுங்க. என்டிகே இது வரைக்கும் 50 வருஷம் ஆட்சியாக பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
இல்லை,
காட்டு மாட்டுத்தனமும் அட்டாக் பண்ணுவாங்க டிஎம்கேவை. டிஎம்கேக்கு அப்படி கிடையாது. அவங்க 50 இயர்ஸாக அவங்க பவரில் இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஏதோ பவரில் இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் நிறைய தவறுகள்லாம் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் மக்கள் மத்தியில் டிஃபெண்ட் பண்ண முடியாது. நீங்கள் ஏடிஎம்கே எதிர்த்து ஈஸியாக அரசியல் பண்ணிடுவீங்க. ஏன்னா அவங்களும் உங்களை மாதிரியான ஒரு கட்சி தான்.
அவங்களும் பண்ணாங்க நாங்களும் பண்ணேன் அப்படின்னு.
ஆமாம், உங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. நீங்கள் ஈஸியாக அரசியல் பண்ணிடுவீங்க. பட் என்டிகே அந்த சைடில் வந்தாங்கன்னா, பிஜேபி அங்கே உள்ளே வந்தாங்கன்னா உங்களுக்கு சிக்கல். ஸோ அதனால ஏடிஎம்கேவோட இந்த பலவீனமும் இந்த வீழ்ச்சியும் இருக்குல்ல, அது லாங் ரன்ல திமுகவுக்கு பெரிய ஆபத்து. If in case ADMK மட்டும் இந்த கம்மி எலெக்ஷன்ல விழுறாங்கன்னா அது திமுகவுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து.
சார், பல்வேறு கேள்விகளுக்கு தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு நன்றி.
நன்றி.